எந்த அம்மாவும் சார் விடுவாங்க? நானும் விட மாட்டேன், நீங்களும் விட மாட்டேன். உங்கள் அம்மானா யாருன்னா விட முடியுமா? இதே முதல்வரையா விட முடியுமா? முதல்வர் யாருக்கும் தெரியும்ல, அவர் தான் காப்பாற்றணுமே தவிர அவரும் யோசிக்கிறாருல. நம்ம அம்மாவை காப்பாற்றினா அம்மாவை காப்பாற்ற எவனா ஒருத்தன் போய் தான் ஆகணும். மூணு பசங்க இருக்காங்க, யாருன்னா ஒரு பசங்க போய் தானே ஆகணும். எங்களுக்கு இது தெரியவே தெரியாது இந்த மாதிரி தான் டாக்டராக இந்த மாதிரி ஆச்சுன்ட்டு. ஆனால் கீமோ போட்டது அவர் தான், ஃபுல் ஃபுல் கீமோவும் போட்டது. அசிங்கமாக திட்டம் தான் அந்த அவர் தான், எல்லாமே பண்ணது அந்த டாக்டர் தான். அவன் கொலை பண்ணுற ஆளே கிடையாது சார். எங்கள் அம்மா கூடயே இருப்பான் போல. அவனுக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது. அவனால் இப்போ நீ இப்போ சத்தியமாக இன்றைக்கி ஒரு மாத்திரை போனாலும் நைட் அவன் மாத்திரை போட்டு தூங்காம பார்த்தாலும் நைட்டில் ஃபிக்ஸ் வந்துடும். ஆக்சிஜன் இல்லாமல் எங்கள் அம்மா இருக்கவே முடியாது. அந்த மிஷினால் தான் இப்போ இருக்கேன். எங்கள் அம்மா அந்த மூக்கில் வச்சிருந்தா அந்த வயர் வச்சு எங்கள் அம்மா இப்போ இருக்கும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆக்ஸிஜன்.
ஆமாம், அந்த அந்த மாதிரி ஆகிட்டா போல பாலாஜி சார் டாக்டர்.
இப்போ இது இறந்துருவாங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆச்சு கீமோவால் தான். அந்த பாலாஜி டாக்டர் கிட்டே நாங்கள் கேட்டோம்.
சரி.
அப்போ நானும் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா மூணு பேர் தான். What a ஃபூலிஷ்னு சொல்லி அந்த ஸ்கேனை தூக்கி அடிச்சா போல இங்கிலீஷில் சொல்லி ஒரு மாதிரி நக்கலா சிரிச்சா போல.
இல்ல எதுக்காக அந்த சூழ்நிலை வந்தது? திட்ட வேண்டிய சூழ்நிலை.
எதுக்குன்னே தெரில. அவர் இருக்க டென்ஷனை நம்ம மேலே காட்டுறா போல. அது எங்ககிட்ட காட்டணும் போறல, எங்கள் அம்மா கிட்ட காட்ட. எங்கள் அம்மா பேஷண்ட்டு. இதெல்லாம் பார்க்குற நான் ஆள் கிடையாது. நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நான் எக்ஸ்பீரியன்ஸ் காய். நீங்கள் சொல்கிற பேசலாம் நான் கேட்க முடியாது, நான் சொல்கிற பேச மட்டும் தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்ன அப்புறம் நாங்களே எங்கள் அம்மா எதுவுமே சொல்ல சொன்னார்.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல ஆ.
கம்பல்சரி சொன்னார். அவர் சொன்னது நாங்கள் கால் தான் கேட்டோம், எங்கள் அம்மா கால் தான் கேட்டாங்க. எல்லாருமே கூட தான் நிற்கிறோம். விருங்கம் பக்கத்தில் ஒரு டாக்டர் கிட்ட போட்டோம். உங்களுக்கு தேவையில்லாமல் கீமோ போட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, எதனால இந்த மாதிரி அந்த அந்த கீமோ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். கீமோ போட்டாங்கன்னா முடி கொட்டும், கை ஃபுல்லாக கருப்பாகும், நகம் ஃபுல்லாக கருப்பாகும், எல்லாமே ஆச்சு. எங்கள் அம்மா மொ மொட்டை அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சாங்க எங்கள் அம்மா. அவ்வளோ கஷ்டப்பட்டதால எங்கள் அப்பா இறந்தே போனார். எங்கள் அப்பா
நீங்க அந்த மருத்துவர் திட்டினாரு.
ம் அதை நாங்கள் அப்போ வீடியோ எடுத்துருக்கணும்.
அ அன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம்.
நாங்கள் வீடியோ எடுக்கல. எங்கள் அம்மாவால் கீழே நடக்க முடியாது. நந்தாலே அப்படியே மூச்சு வாங்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இதுவாகிடும், மூச்சு மாரடைப்பார் மாதிரி ஆகிடும். திருப்பி நம்ம கூட்டின ஹாஸ்பிட்டல் தான் ஓடணும். எங்கள் அம்மா கீழே கூட இறங்க முடியாது அந்த பெட்டு மேலேருந்து. வடநிலை மாடியில் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் தெரியுது விக்னேஷ் பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க, பெருமத்து வந்தாங்க, இந்த மாதிரி வந்தாங்க, அந்த மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றா போகிறதுக்கு. அப்போ நீங்கள் ஒன்றா சேர்ந்துட்டு போடணும். எதுவுமே கேட்காம நீங்கள் எல்லாத்தையும் நியூஸில் போட்டிங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பரபரப்பாக்கி விட்டுனா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஓடியம் போல நந்து தான் வந்தான். எதுக்கோசம் போனால் டாக்டர் மேலேயும் தப்பு இருக்குது. டாக்டர் மேலே தப்புனா அப்போ டாக்டர் ஒத்தமே கேட்கல. அவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காப்பல, கவர்மெண்ட் வேலை செய்யணும், அவங்க பேசுவாங்க. நம்ம வீட்டில் இப்போ எங்கள் அம்மா யார் காப்பா சார்?
ஒரு மருத்துவர கத்தி எடுத்து குத்துனத நியாயப்படுத்தலாமா?
அது நியாயம் கிடையாது, அது தப்பு தான். மருத்துவரை குத்தம் தப்பு தான். அதே அந்த மருத்துவர் ஒருத்தர் ஒரு உயிரை கா எடுக்கிறது தப்பு தப்பு இல்லையா? ஸ்கேனுக்கு தரோம், அந்த ஸ்கேன் நீங்கள் பார்த்துட்டு அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சுமான்னு சொன்னா நான் அப்பயே மாற்றிருப்பேன். அந்த கீமோ போடாமல் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். Take it as foolish, just go அப்படின்னா அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கு? இதே லங்ஸ் போய் தப்பாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஹாஸ்பிட்டல் ஒருத்தரும் எடுத்துக்க மாட்டாங்க. இதே கத்தி எத்தனை போய் பண்ணிட்டான், அந்த பண்ணதுக்கோசம் இப்போ இவ்வளோ பேர் பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பண்ணுறாங்க. இப்போ எங்களுக்கோசம் யார் சார் வந்தாங்க?
வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்க பேருங்க?
என் பேர் லோகேஷ் சார்.
நீங்க வந்து விக்னேஷோட கூட பிறந்த சகோதரர்.
ஆமாம், கூட பிறந்த தம்பி.
அவர் முதல்.
ஆமாம், முதல் நான் ரெண்டாவது, என் தம்பி மூணாவது கமலேஷ்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து பிகாம் ஜென்ரல் முடிச்சுட்டு இப்போ டாக் ரெஸ்கியூ பண்ணிகிட்ருக்கேன் சார்.
பிகாம் முடிச்சுட்டு?
டாக் ரெஸ்கியூ பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
ஆமாம் சார்.
இப்போ இன்னொரு தம்பி என்ன பண்றாருங்க?
இன்னொரு தம்பி செகண்ட் டிகிரி பண்ணிகிட்ருக்கா போல்.
சரி.
வி விக்னேஷோட இயல்பு பத்தி சொல்லுங்களேன். ஏன்னா, ஆ நெறைய பேர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க.
எல்லாம் தப்பு தப்பாக சொல்கிறாங்க சார். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை பற்றி நேரில் வந்து கேட்டால் தான் தெரியும். வீட்டில் வந்து கேட்டால் தான் ஒரு ஒன்றும் தெரிய போகுது. ஒருத்தரும் வீட்டுக்கு வரல, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க தவிர எல்லா எல்லாருமே வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்குறாங்க தவிர எல்லாமே நாங்கள் நியூஸில் பார்த்துன்னு தான் இருக்கோம் தவிர இந்த வீட்டில் வந்து எதுக்கு பாதிப்பு, எதனால் இந்த மாதிரி பண்ணான், இதை கொலை பண்ணிட்டு போனால் அந்த மாதிரி கொலை பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
அங்க என்ன நடந்ததோ அந்த மக்கள் அத பத்தி பேச எஸ்.
அவன் கொலை பண்ணுற ஆளே கிடையாது சார். முக்கால்வாசி நாங்கள் சொல்ல பார்த்தா அவன் கொலை பண்ணுறான். யாருன்னா நேரில் பார்த்தீங்கன்னா தலையை கீழே குஞ்சுன்னு போகிற ஆள் அவன். எவனை பார்த்தாலும் கம்முன்னு போயிடுவான். எங்கள் அம்மா கூடயே இருப்பான் போல். அவனுக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது. அவனால் இப்போ நீ இப்போ சத்தியமாக இன்றைக்கி ஒரு மாத்திரை போனாலும் நைட் அவன் மாத்திரை போட்டு அவன் பார்த்தாலும் நைட்டில் ஃபிக்ஸ் வந்துடும் அவனுக்கு. அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டு. அது கலைஞர் ஹாஸ்பிட்டல் தான் அவனுக்கும் பார்த்தோம். கலைஞர் ஹாஸ்பிட்டலில் மூன்று லட்ச ரூபாய் அது ஒன்று ஆகணும்னு சொன்னாங்க. அந்த ஹார்ட் பார்ட் டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணணும், யாருன்னா டொனேட் பண்ணால் அந்த மாதிரி பண்ண முடியும் அந்த மாதிரி சொன்னாங்க.
யாருக்கு? விக்னேஷ்.
விக்னேஷுக்கு விக் அவனுக்கு வந்து ரெட் ஹார்ட் ரெட் ஹார்ட் பிஸ்னஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கிராக்கில் வந்துருக்கு.
ஓகே. என்ன பிரச்சனை அவருக்கு? சரி. சரி.
அது வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சுன்ட்டாங்க. இப்போ இருக்க அந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல் தான் அவனுக்கும் பார்த்தோம் நாங்கள்.
இப்பவும் அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்கு.
ஆமாம், ட்ரீட்மெண்ட் போயிருந்தா இருக்கு. அதே கலைஞர் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த மெடிசன் தான் இப்போ இருக்கும் அவன் போட்டுன்னு தான் இருக்கான்.
சரி.
மிச்சப்படி வேறு எதுவுமே
ஆனா எப்படி பழகக்கூடிய மனிதரா இருக்காரு? ஏன்னா இப்படி டக்குன்னு ஒரு கோபம்.
இல்லை. அவனுக்கு கோவம். எங்கள் எங்ககிட்டயே யார்கிட்டயுமே பேச மாட்டான். எங்கள் சொந்தக்காரன் எங்கள் அண்ணன் தம்பிக்கிட்டே என்கிட்டயும் பேச மாட்டான், என் தம்பிக்கிட்டையும் பேச மாட்டான். எங்கள் அம்மா கிட்ட மட்டும் தான் பேசுவானே தவிர மிச்சம் யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். எங்கள் அம்மா எதனா சொன்னால் ஆ ஊ அதுதான். எங்கள் அம்மா கூடயே படுப்பான். எங்கள் அம்மா என்ன வேலை செஞ்சாலும் செய்வான். எங்கள் அம்மா கூடயே இருப்பான்.
இன்னைக்கு காலையில என்ன நடந்ததுங்க?
இன்னைக்கு காலைல என்ன பண்ணால் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அம்மாவால் ரொம்ப முடியல. நேற்று நைட்டு ரொம்ப முடியாத இந்த இது போகிற மாதிரி ஆயிட்டாங்க. கஷ்டப்பட்டு நாங்கள் மாடம்பாக்கத்துலேருந்து வர வச்சோம். ஓட்டு வர வச்சு எமர்ஜென்சி கோசம் வர வச்சு அவரும் பரவாயில்ல, அந்த எத்தனை வந்து டெலிவரி பண்ணா போல. அது மாதிரி ஒரு நாளைக்கு ஃபோர் ஹண்ட்ரடு டெலிவரி சார்ஜ் அந்த மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லி எடுத்து வந்து இறங்கினா பரவாயில்ல, காசு பரவாயில்ல போட்டும் ப்ரோ, நீங்கள் எடுத்து வந்து இறக்குங்க. அம்மாவால் ரொம்ப முடியல. மழையில எடுத்து வந்து ஒன்றரை மணிக்கு இறக்குனா போல. ஒன்றரை மணிக்கு இறக்கி தான் அந்த இப்போ தான் அந்த மிஷின் ஓடின்னு தான் இருக்குது. அந்த மிஷினால் தான் இப்போ இருக்க எங்கள் அம்மா அந்த மூக்கில் வச்சுருந்தா அந்த ஒயர் வச்சு எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆக்ஸிஜன் சப்போர்ட்டோட.
ஆமாம், ஓட்டு இல்லாமல் இப்போ எங்கள் அம்மா இருக்கவே முடியாது.
சரி.
ஆக்சிஜன் இல்லாமல் எங்கள் அம்மா இருக்கவே முடியாது. அந்த அந்த மாதிரி ஆகிட்டா போல பாலாஜி சார் டாக்டர்.
சரி. இப்போ இது நேத்து கொண்டு வந்து வச்சதுங்களா? இல்ல இன்னைக்கு காலையில கொண்டு வந்தது?
நேற்று நைட்டு ஒன்றரை மணிக்கு எடுத்து வந்து வச்சோம்.
சரி. இப்போ கா அது அதுக்கப்புறம் என்ன நடந்தது? எப்போ விக்னேஷ் வெளிய போனாரு?
விக்னேஷ் இன்னைக்கு காலங்காத்தால வெளில போயிருக்காப்புல. எங்களுக்கும் தெரியல, நாங்கள் தூங்கியிருந்தோம், எங்களுக்கும் தெரியாது.
ஓ! நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டாரு.
ஏந்ததுக்கு முன்னாடி ஏந்து போயிருக்காப்புல. எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அஞ்சரை மணிக்கு அம்மா ஸ்கேன் எடுக்க போனாங்க வெளில. அஞ்சரை மணி ஆறு மணிக்கு கிளம்புனாங்க. அப்போ கிளம்பும் போது அவனும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கினான் போல். அதுக்கப்புறம் நான் உள்ள எனக்கு தெரியாது. எங்கள் ஒய்ஃப் எனக்கு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் தெரியுது. வெளில கூட்டின்னு போனால் அதுக்கப்புறம் எதுவும் தெரில. இவன் எங்கே போனால் ஒரு ஒன் ஹவர் ஃபோன் ஆனது. அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்து என்ன கதை எங்களுக்கு எதுவும் எங்களுக்கு எதுவுமே தெரில எங்களுக்கு.
அவர் எங்க போனாரு? என்ன பண்றாரு? எதுவும் இப்போ இங்கிருந்து கத்தி எடுத்துட்டு போனாரு அந்த தகவல் கூட
ஆ அவங்ககிட்ட கத்தி எடுக்கிற ஆளே கிடையாது. அவன் அவன் கத்தி எடுக்கிற ஆள் அவனே கத்தி எடுத்தானா பயந்து ஓரம் போயிடுவான். யாருன்னா நானே சண்டை போடாலும் என்ன கத்துவான், அம்மா கிட்ட போய் சொல்லுவான். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுற ஆள் அவன். அவன் போயிட்டு அந்த மாதிரி எத்தனை போகிற ஆளும் கிடையாது, அந்த மாதிரி பண்ணுற ஆளும் கிடையாது அவன்.
ஆனா இப்போ நியூஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் பயன்படுத்தின கத்தி அப்படின்றது எல்லாமே.
ஆம், அவங்க அவங்க எதனா போ நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கு எதுவும் சொல்ல முடியாது.
சரி.
நம்ம அவங்க நேரடியாக அவனை இல்லை, நாங்கள் அதுவும் அந்த கத்தியும் பார்க்கல, எதுவும் பார்க்கல.
இல்ல அது இங்க இருந்தது தானான்றது கே
நாங்கள் இன்னொருக்கும் நியூஸ் எதுவும் பார்க்கல.
சரி.
எதுவுமே பார்க்க முடியலன்றேன். டிவியும் பார்க்கவே இல்லை, டிவியும் இல்லை நம்ம வீட்டில். நம்ம வந்திருந்தா அவன் போகிறதுக்கு ஒரு ஒருத்தவங்க வந்து போகிறது போகிறதுக்கு நம்மளுக்கு பதில் சொல்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது.
இப்ப இவ்வளவு நாள் அவருடைய மனநிலை எப்படி இருந்தது? ஏன்னா பொதுவாவே அவ்வளவு பேச மாட்டாரு.
ஃபுல் அண்ட் ஃபுல் நேற்று மட்டும் தான், முந்தா நேற்று அம்மாவை கூட்டின்னு வந்தோம் ஹாஸ்பிட்டல்லேருந்து, சவிதா ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டின்னு வந்தோம்.
சரி.
அது வரைக்கும் அம்மா கூட தான் வந்தாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் என்ன சொல்லிட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் அம்மா இறந்து போயிடுவாங்க, மாஸ்க் எட்டால் மட்டும் லங்ஸ் ஃபுல்லாக பாதிப்பாயிடுச்சு அதுக்கு முன்னாலே சொல்லிட்டுக்கிறாங்க.
அப்படின்னு எப்ப முந்தா நாள் சொன்னாங்க?
கீமோ போட்டதால், ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆச்சு கீமோவால் தான்.
அ மாஸ்க் எடுத்துட்டா அவங்க இறந்துருவாங்க.
அந்த பாலாஜி டாக்டர்கிட்டே நாங்கள் கேட்டோம்.
சரி.
அப்போ நானும் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா மூணு பேர் தான். What a ஃபூலிஷ்னு சொல்லி அந்த ஸ்கேனை தூக்கி அடிச்சா போல் இங்கிலீஷில் சொல்லி ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சா போல்.
அந்த திட்டினாருன்ற சம்பவம் எப்போ எங்க நடந்ததுங்க?
அஞ்சாம் அம்மா அஞ்சாம் மாதம் இருக்கும்போது எங்கள் அம்மா திட்டினா போல் அவர். அப்பயே நான் கேட்டேன், எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, அவர் டாக்டர் எதனா பண்ணிட்டோம்
இல்ல எதுக்காக அந்த சூழ்நிலை வந்தது? திட்ட வேண்டிய சூழ்நிலை
எதுக்குன்னே தெரில, அவர் இருக்கிற டென்ஷனை நம்ம மேலே காட்டுறா போல. அது எங்ககிட்ட காட்டினா போறல, எங்கள் அம்மா கிட்ட காட்ட. எங்கள் அம்மா பேஷண்ட்டு, நாங்கள் கூட நின்றுருக்கோம். அதுக்கப்புறம் நான் எட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் வாங்கம்மா உள்ளே வந்து உட்காருங்கம்மா, இது பண்ணுங்கம்மா அது பண்ணுமா. அதுக்கப்புறம் திருப்பியும் ஃபைலை தூக்கி இதெல்லாம் பார்க்குற நான் ஆள் கிடையாது, நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நான் எக்ஸ்பீரியன்ஸ் காய், நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் நான் கேட்க முடியாது, நான் சொல்கிற பேச்சை மட்டும் தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்ன அப்புறம் நாங்களே எங்கள் அம்மா எதுவுமே சொல்ல சொன்னார், கம்பல்சரி சொன்னார்.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல ஆ.
அவர் சொன்னது நாங்கள் காது தான் கேட்டோம், எங்கள் அம்மா காது தான் கேட்டாங்க, எல்லாருமே கூட தான் நிற்கிறோம்.
ம்.
வெளில இருக்க எல்லாருக்குமே அந்த மாதிரி ரகடாக தான் பேசுவார் தவிர மிச்சம் மாதிரி சைலண்டாக பேசி இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கோசம் இந்த மாதிரி பேசணும், சைலண்டாக பேசணும், நம்ம அவங்களுக்கோசம் ஃபேவராக பேசணும், அந்த மாதிரி டாக்டர் அவர் கிடையாது. மிச்சம் எல்லா டாக்டரும் உள்ளே இருக்க அந்த பேஷண்ட்லேருந்து நர்ஸ் மேட்ல வந்து அந்த பெருக்கிறவங்கலேருந்து எல்லாருமே சூப்பராக பேசுவாங்க எங்கள் அம்மா கிட்ட. மிச்சம் அந்த ஒரே ஒரு டாக்டர் மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணுவார். ஏன்னா மெயின் அவர் தான் எங்கள் அம்மாவை பார்த்தது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்து அவர் தான் பார்த்ததே தவிர வேறு யாருமே எங்கள் அம்மாவை பார்க்கல.
சரி, இந்த இன்ஜெக்ஷனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ்க்கு தெரிய வருது.
ஆ
அது யார் சொன்ன இன்ஃபர்மேஷன்?
இல்லை இந்த கீமோவால் தான் இருக்குது. எங்கள் அம்மா சொன்னாங்க எப்பவுமே கீமோ ஏற்றிருந்து வேறு கீமோ ஏற்றிருந்தாங்க. அன்றைக்கி அந்த ஒரே ஒரு கீமோ, அந்த எட்டாவது கீமோ ஏற்றும் போது எட்டாவது கீமோ ஏமா ஏழாவது கீமோ ஏற்றும் போது தான் ரெட் கலர் இது ஏற்றிருக்காங்க.
சரி.
அந்த ரெட் கலர் ஏற்றும் போது தான் எங்கள் அம்மாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அஃபெக்ட் ஆகி இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு கால் மறுத்து போய் மூச்சு விட ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப வீசிங் ப்ராப்ளம் மாதிரி ஆயிடுச்சு. நாங்களும் யோசிக்க இந்த மாதிரி ஆவே ஆகாது, நான் இந்த மாதிரி ஆகுது, என்னால் மூச்சு விட முடியல லோகேஷ், என்னால் முடியல, என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டணும் ஹாஸ்பிட்டல் ஒன்றரை மணி அஞ்சு மணிக்கு ரெண்டு மணிக்கு விடியங்காத்தெல்லாம் கூட்டின்னு போயிருக்கேன் எங்கள் அம்மாவை.
அம்மாவே சொன்னாங்களா? இந்த முறை ஒ ஏத்துக்கல இத. ஆ. ம்.
அந்தே அந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டணும். இல்லை எதுவும் அவளை ஓம் மந்திரக்கும் மாற்றி விட்டாங்க. ஓம் மந்திரில் போனோம்.
இல்ல அந்த சமயத்துல இந்த மாரி ஒ ஒத்துக்கல, ஏதோ மா அ சேஞ்சஸ் இருக்கு.
அந்த மாதிரி எதுவுமே சொல்ல எங்ககிட்ட. நாங்கள் ஆ
இல்ல அம்மா சொன்னாங்க இல்லையா? இந்த மாரி ஒத்துக்கல, இது சரியில்ல அப்படின்னு. அப்போ டாக்டர் கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
எதுவுமே ரியாக்ட் பண்ணல. நீங்கள் ஓம் மந்திரம் மாத்திரை நாங்கள் லங்ஸுக்கு அவங்க தான் பார்ப்பாங்க, நாங்கள் கீமோக்கு மட்டும் தான் பார்ப்போம், லங்ஸுக்கு எங்களுக்கு கிடையாது, நீங்கள் ஓம் மந்திரம் போய் பாருங்கன்னு ஓம் மந்திரம் போனோம். ஓம் மந்திரில் ரெண்டு வாரமும் மூணு வாரமும் வந்தாங்களாம்மா ஐயா? ஆ
சரி. இப்ப
இருபது நாள் கிட்ட ஓம் மந்திரம் இருந்தான். ஓம் மந்திரில் ஒரு இதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கவர்மெண்ட் ஏதோ பண்ணுறாங்க, அம்மா எதனா ஒன்று ஆகிடுப்போம்னு சொல்லிட்டு தான் லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் நாங்கள் கூகுளில் தேடி விருகம்பாக்கத்தில் ஒரு டாக்டர் கிட்ட பார்த்தோம். அவர்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவையில்லாமல் கீமோ போட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, எதனால இந்த மாதிரி அந்த அந்த கீமோ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் ஏன் எதனால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கீங்க, அந்த கம்ப்ளைண்ட் நீங்கள் பண்ண வேண்டாம், கீமோ போட்டால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்கு, அந்த லங்ஸ் எல்லாமே அஃபெக்டே ஆகாது. ஒரு கீமோ போட்டாங்கன்னா முடி கொட்டும், கை ஃபுல்லாக கருப்பாகும், நகம் ஃபுல்லாக கருப்பாகும், எல்லாமே ஆச்சு.
ம்.
எங்கள் அம்மா மொத் மொட்டை அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சாங்க எங்கள் அம்மா.
ம். சரி.
அவ்வளோ கஷ்டப்பட்டதால எங்கள் அப்பா இறந்தே போனார். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு முடியெல்லாம் கொட்டினதுக்கு அப்புறம் தான் எங்கள் அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இறந்தே போனார். பத்து இடத்துல இறந்து போனார் எங்கள் அப்பா.
அப்பாவுக்கும் கேன்சர்.
எங்கள் அப்பாவுக்கு எந்த கேன்சரும் கிடையாது. எங்கள் அம்மா இந்த பார்த்த நிலைமையில எங்கள் அப்பாவால் இருக்க முடியாமல் இறந்து போனார் எங்கள் அம்மா.
ஓ!
எங்கள் அப்பா அப்பாவுக்கு எந்த நோயும் கிடையாது.
அப்பாக்கு எந்த இதுவும் பிர இப்ப அம்மாவோட நிலைமை பார்த்து
அம்மா நிலைமையை பார்த்து எங்கள் அம்மா சொல்லவே இல்லை எனக்கு கேன்சர், எங்கள் அப்பா கிட்ட எனக்கு கேன்சர் சொந்தம்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து சொன்னதே கிடையாது. உனக்கு ஏன் நீ மொட்டை அடிக்க மாட்டே, உனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு முடியாக கொட்டும்? எங்கள் அம்மா முடி வரும்போதும் அவ்வளோ முடி கொட்டும், வீட்டில் அவ்வளோ முடி. அந்த கேன்சர் கோசம் சொன்னாங்க, கீமோ போட்டால் அந்த மாதிரி கொட்டும், திருப்பி எட்டு மாதம் ஒரு வருஷத்துல உங்களுக்கு திருப்பி அந்த ஆட்டோமேட்டிக்காக முடி வந்துடும். நாங்கள் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு திருப்பி நேற்று சவிதா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம், திருப்பி அந்த முடி கொட்டின்னு தான் இருக்கே தவிர அந்த ரிசல்ட் வந்த பாடே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவதி பார்த்து பார்த்தா எங்கள் அம்மா தான் அவதி போகிறாங்க. அந்த டாக்டர் இப்போ பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் வந்து பேசுனாங்க. இப்போ யாருன்னா வீட்டுக்கு வந்து பேசுனாங்களா? ஒருத்தரும் வரல. ஏன்னா இவன் பண்ணிட்டு போயிட்டான், இந்திக்காரன் பண்ணிட்டு போயிட்டான் சொன்னாங்க, எதோ பண்ணிட்டு போயிட்டான்னு சொன்னாங்க. ஏன்னா பண்ண தமிழ் ஆள் தான். ஆ இந்திக்காரன்லாம் சொன்னாங்க, நியூஸ்லேயும் போட்டாங்களே இந்திக்காரன் மா வடநில மாநிலம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா.
ஹிந்திக்காரன்லாம் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தான் தெரியுது விக்னேஷ் பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க, பெருங்குளத்து வந்தாங்க, இந்த மாதிரி வந்தாங்க, அந்த மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றா போகிறதுக்கு. அப்போ நீங்கள் ஒன்றா தேர்ந்தெடுத்து போடணும், ஒன்று கண்டுபிடிச்சி போடணும். எதுக்கோசம் பண்ணாங்க நீங்கள் அதுவும் தேடல, எதுவுமே கேட்காம நீங்கள் எல்லாத்தையும் நியூஸில் போட்டிங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பரபரப்பாக்கி விட்டுனா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இப்ப இந்த விக்னேஷ் போனப்ப கூட நாலு பேர் இருந்தாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது.
யாரு என்னன்னு?
எங்களுக்கு ஒருத்தன் வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியாது, எவன் போனாலும் தெரியாது.
சரி.
அவன் கூட எவன் அவன் கூட யாருமே சுற்றவும் மாட்டான் அவன். ஏன்னா அந்த மாதிரி அவன் எங்கள் வீட்டில் இருந்த பொறுத்த வரைக்கும் அவன் யார்கிட்டயும் சுற்றி நாங்கள் பார்த்ததும் கிடையாது. போவான், தனியாக போவான், திருப்பி தனியாக நடந்து வந்துடுவான்.
ஆனா அந்த விஷுவல் நீங்க பார்த்தீங்க இல்லையா? அந்த அவரு அவரு நடந்து வர்றது, செக்யூரிட்டி ஓடி வர்றது.
வீடியோ பார்த்தவன் வெறும் அவனே அந்த செக்யூரிட்டி ஆச்சாங்க, அந்த செக்யூரிட்டி ஆச்ச வீடியோ மட்டும் இந்த இருக்கு பாருங்க என் ஃபோனில்.
இல்ல நீங்க அந்த காட்சி பார்க்கும்போது தான் நெறைய பேருக்கு ஒரு பதட்டம் வருது. என்ன காரணம்னா, அவரு ஒரு டாக்டர கத்தியில குத்துறாரு.
ம்
ரத்த வெள்ளத்துல டாக்டர் சரியிறாருன்னு வச்சுக்கங்க. அங்கிருந்து எந்த ஒரு பதட்டமுமே இல்லாம, ரொம்ப எதார்த்தமா அவர் நடந்து வர்றாரு. செக்யூரிட்டி பதட்டப்பட்டு ஓடி வர்றாங்க.
ஆ அவங்க என்ன தப்பு பண்ணி இதே தப்பு பண்ணதான் எப்படி ஓடி இருப்பாங்க?
எஸ். அது ஒரு கே அது என்ன நடந்ததுன்றது ஓடுவாங்க.
உங்களுக்கு ஒரு உனக்கு புரியுதா? ஒருத்தன் ஒருத்தன் கொலை பண்ணிட்டு போனா அவன் என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஓடி தான் பார்க்க போவான் தவிர அவன் நந்து போனான், பொறுமையாக நடந்து போனான்.
எ ஆமா.
அந்த மாதிரி நிலமையில அவன் இந்த கொலைக்காரன் எல்லா டிவிலையும் பார்த்துருக்கீங்களே, நியூஸ்லேயும் போடுறாங்க. அவன் கொலை பண்ணா அங்கேருந்து ஓட தப்பிச்சு தான் ஓட பார்ப்பானே தவிர அவன் மேலே தப்பே கிடையாது.
ஆனா இவர் ரொம்ப பொறுமையா
எங்கள் அம்மா எந்த அம்மாவும் சார் விடுவாங்க? உங்களுக்கு சொல்கிறது போதே நானும் விட மாட்டேன், நீங்களும் விட மாட்டேன். உங்கள் அம்மானா யாருன்னா விட முடியுமா? இதே முதல்வர் ஐயா விட முடியுமா? முதல்வர் ஐயா தெரியும்ல, அவர் தான் காப்பாற்றணுமே தவிர அவரும் யோசிக்கிறார்ல, அவரும் யோசிச்சு தான் ஆகணும். இதையும் நம்ம அம்மாவை காப்பாற்றினா அம்மாவை காப்பாற்ற எவனா ஒருத்தன் போய் தான் ஆகணும். மூணு பசங்க இருக்காங்க, யாருன்னா ஒரு பசங்க போய் தானே ஆகணும். எங்களுக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி தான் டாக்டராக இந்த மாதிரி ஆச்சுன்ட்டு. ஆனால் கீமோ போட்டது அவர் தான், ஃபுல் ஃபுல் கீமோவும் போட்டது, அசிங்கமாக திட்டம் தான் அந்த அவர் தான், எல்லாமே பண்ணது அந்த டாக்டர் தான்.
இப்ப மூணு பசங்க இருக்கீங்க.
ஆமாம்,
விக்னேஷ்க்கு அவ்ளோ பாசம்ன்றீங்க. என் எவ்வளவு தூரம் அம்மாவ பார்த்துக்கிட்டாரு? எவ்வளவு பாசமான ஒரு பையனா?
அம்மாவை கவி ஃபுல்லாக எப்படி சொல்றது, கலைஞர் ஹாஸ்பிட்டல்லேருந்து அம்மா கூட்டின்னு பாத்ரூம் போகுது, ட்ரெஸ் மாற்றுறது அவன் தான் கூட இருப்பான். சவிதா ஹாஸ்பிட்டலையும் இப்பயும் சரி, பெட் பேன்லேருந்து பாத்ரூம் போகிறது எத்தனை போய் அவன் பாத்ரூமில் ஊற்றுறதும் சரி அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் தான் இருந்தானே தவிர நாங்கள் இருந்தது கிடையாது. பத்து நாள் அவன் தான் கூட இருந்தானே. அதுவும் சவிதால ரொம்ப அனுபவிச்சிட்டான் அவன். ஏன்னா சவிதா லாஸ்ட்டாக பத்தாம் நாள் நான் சொல்லிட்டாங்க அவங்க இறந்தே போயிடுவாங்க. அந்த பெரிய மாஸ்க் எத்தனை, அந்த பெரிய மாஸ்க் இப்போ வாங்கி தான் வீட்டில் வச்சிருக்கோம். ஐயாயிரத்தி ஐநூறுபா சொன்னாங்க. அந்த மாஸ்க் இப்போ வாங்கி அந்த வீட்டில் தான் வச்சிருக்கோம். அந்த மாஸ்க் எத்தனை இறந்து போயிடுவான்ட்டாங்க. நான் சண்டை போட்டு உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா நான் நல்லா தான் லோகேஷ் இருக்கேன், ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னை ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கூடமா சொன்னால் அன்றைக்கே நாங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்தோம். நேற்று நேற்று என்ன போனால் நேற்று சண்டை போட்டு நாங்கள் கூட்டின்னு வந்தோம் வீட்டில். நீங்கள் ச எங்கள் ஓன் ட்ரெஸ்ஸில் நாங்கள் கூட்டின்னு போகிறோம். எங்கள் அம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு வெளில அமிச்சாலே போதும்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா நாங்கள் நேற்று கூட்டின்னு வந்தோம். பரவாயில்ல, நாங்கள் ஆக்சிஜன்னா நான் ஓட்டு வச்சுக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டலும் ஓட்டு தான் வைக்கிறாங்களே தவிர மிச்சம் எந்த ஜுரம் வந்தால் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி தராங்களே தவிர வேறு எங்கள் அம்மாவுக்கு எதுவுமே தரல.
இப்ப கலைஞர் மருத்துவமனையில இருந்த வரைக்கும் உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எந்த விதத்துல இருந்தது?
ட்ரீட்மெண்ட்டு உள்ளே இருக்க அந்த கீமோ மட்டும், கீமோ தான் மெயினான ப்ராப்ளம் ஆனதே ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ எங்கள் அம்மா ப்ராப்ளம் அந்த கீமோவால் தான். மிச்சப்படி எங்கள் அம்மா நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ இருக்கும் அந்த கீமோ போட்டால் நல்லா ஆகிடுவாங்க, நல்லா ஆகிடுவாங்க, நல்லா ஆகிடுவாங்க, நல்லா ஆகிடுவாங்க. கொஞ்ச நாள் நல்லா இருந்தாங்க, அந்த ஜுரம் இல்லாமல் வந்து சரி நாங்களும் நல்லா ஆகிடுவோம். அந்த லாஸ்ட்டாக அந்த ரெட் கலர் மருந்து ஏற்றினால தான் எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
நீங்க அந்த மருத்துவர் திட்டினாரு.
ம் அதை நாங்கள் அப்போ வீடியோ எடுத்துருக்கணும், நாங்கள் வீடியோ எடுக்கல.
அ அன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம். இல்ல அதுக்கப்புறம் அத பத்தி விக்னேஷ் உங்ககிட்டயோ, அம்மாகிட்டயோ அத பத்தி ஏதாவது பேசினது உண்டா?
அவன் பேசினான், ஏ ஏம்மா அந்த டாக்டர் இந்த மாதிரி பண்ணாப்புல?
என்னன்னு பேசினாரு?
அம்மா என்ன சொன்னால் நம்ம ஜிஎம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உள்ளே வருவாங்க கம்ப்ளைண்ட் உள்ளே வருவாங்க. அந்த டாக்டர் விட்டு வெளில வந்து மிச்சம் எல்லாரும் நல்லா பேசுவாங்க.
ம்.
அந்த டாக்டர் மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணுவா போல தவிர எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலில் வேறு எதுவுமே சொல்ல முடியாது.
மீதி எல்லாருமே
அந்த டாக்டர் மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணாரே தவிர எங்களை வேறு எதுவுமே எந்த ப்ராப்ளமும் எங்களுக்கு கிடையாது. அவர் மட்டும் தான்.
ஆனா ஏன் இப்போ திரும்ப அவரு போய் அட்டாக் பண்றதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராப்ளம் அவரால் தானே ஆச்சு. லங்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் போனது அந்த பாலாஜி டாக்டரால் தான். எங்கள் அம்மாவுக்கு லங்ஸு நல்லா இருந்திருக்கும், லங்ஸுக்கு ப்ராப்ளமே கிடையாது. கீமோ போட்டால் லங்ஸு ஆஃப், எந்த பிரச்சனையும் கிடையாது.
லங்ஸ்ல அவங்களுக்கு அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
சூப்பராக நடப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா இப்போ எந்த இங்கேருந்து கீழே கூட நடக்க முடியாது எங்கள் அம்மாவால், அந்த ஆக்சிஜன் இல்லாமல் நடக்க சொல்லுங்களேன். நீங்களே வீடியோ எடுங்க, எங்கள் அம்மாவால் கீழே நடக்க முடியாது. நந்தாலே அப்படியே மூச்சு வாங்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இதுவாகிடும், மூச்சு மாரடைப்பாங்க மாதிரி ஆகிடும். திருப்பி நம்ம கூட்டின ஹாஸ்பிட்டல் தான் ஓடணும். எங்கள் அம்மா கீழே கூட இறங்க முடியாது அந்த பெட்டு மேலேருந்து. பேசுகிறாங்களே தவிர அந்த ஆதங்கத்தில் பேசுகிறாங்களே தவிர அவங்களால பேசுறதுக்கு கூட இப்போ அவங்க இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தாங்க அவ்வளோ பேசுனதுக்கு.
இப்ப இப்போ அந்த மே மாசம் கீமோ பண்ணதுலருந்து
இப்போ அம்மா அந்த கீமோ ரெட் கலர் கீமோ எப்போ போட்டாங்களோ அப்பயே முடிஞ்சிருச்சு எங்கள் அம்மா. அது
அப்ப இருந்த லங்ஸ் பிரச்சனை.
லங்ஸ் பிரச்சனை எவ்வளோ லங்ஸுக்கு அந்த கா காப்பாற்றி கீப்பாற்றி டெய்லி டெய்லி ஆர்டர் போட்டு எங்கள் என் தம்பி கமலேஷ்ன்ற ஆர்டர் போடுவான். ஆர்டர் நேரில் போய் வாங்கினா மெடிசன் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு நாங்கள் வாங்கி அவ்வளோத்தையும் பண்ணி ஆக்சிஜனில் ஊற்றுவோம், கெமிக்கலை ஊற்றி அந்த மாஸ்க் வச்சு அவன் பத்து நிமிஷம் ஃபேனை கீழே ஆஃப் பண்ணிட்டு வச்சா தான் எங்கள் அம்மாவுக்கு மூ சுவாசிப்பே அந்த கரெக்டாக வரும். மிச்சப்படி எங்கள் அம்மாவுக்கு அந்த சுவாசி தன்மையே இருக்காது வெளில.
ஒரு சகோதரரா என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க இப்போ?
எனக்கு என்ன சொல்லணும்னா இப்போ எங்கள் அண்ணன் எதுவுமே பண்ணல. எங்கள் அண்ணன் அவனும் ஒரு நோய்க்கு பாதி பாதிக்கப்பட்டவன் தான். அவனும் இதுவான ஹார்ட் பேஷண்ட் தான் அவனும். எங்கள் அம்மா பாதிக்கப்பட்டது இவ்வளோ பேர் வந்து அந்த டாக்டரையும் பார்த்தாங்க. எங்களை வந்து எங்கள் அம்மாவை வந்து யாருமே பார்க்கல. அந்த டாக்டரால் தான் எங்கள் அம்மாவும் அவதிப்பட்டாங்க. எதுக்கோசம் அந்த பேஷண்ட் போய் பண்ணால் அவன் பண்ணிட்டான்னா ஓடி போயிருக்கணும். அவன் பண்ணல, அவன் ஓடியும் போல நந்து தான் வந்தான். எதுக்கோசம் பண்ணால் அந்த டாக்டர் மேலேயும் தப்பு இருக்குது. டாக்டர் மேலே தப்புனா அப்போ டாக்டர் ஒத்தமே கேட்கல. அவர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்காப்பல கவர்மெண்ட்டை வேலை செய்யணும்னா அவங்க பேசுவாங்க. நம்ம வீட்டில் இப்போ எங்கள் அம்மா யார் காப்பாற்றுவா?
நீங்கள் சொல்ல முடியுமா? எங்கள் அம்மா யாரை பார்த்தே யாருமே கிடையாது. எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா காப்பாற்ற மாதிரி அப்போ எங்கள் அம்மா விட்டு போயிட்டு நாங்கள் இப்போ யார் அனாதையாக இருக்க முடியுமா இந்த வீட்டில்?
இல்ல, இந்த சூழ்நிலையெல்லாம் புரியுது.
ஆ
அ நீங்க அம்மாவுக்கான ஒரு பாச போராட்டம் இது எல்லாமே சரிதான்.
ஆமாம்,
ஆனா ஒரு மருத்துவர கத்தி எடுத்து குத்துனத நியாயப்படுத்தலாமா?
அது நியாயம் கிடையாது, அது தப்பு தான். மருத்துவரை குத்தம் தப்பு தான். அதே அந்த மருத்துவர் ஒருத்தர் ஒரு உயிரை கா எடுக்கிறது தப்பு தப்பு இல்லையா?
மருத்துவர் தவறு செஞ்சாலும் தவறு தான்.
ஆமாம், அவர் பண்ணது தவறு தானே. அப்போ ஒரு உயிர் எடுக்கிறதா அவரும் தவறு தானே. ஒரு உயிரை நீ ஸ்கேனுக்கு தரோம், அந்த ஸ்கேன் நீங்கள் பார்த்துட்டு அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சுமான்னு சொன்னா நான் அப்பயே மாற்றிருப்பேன், அந்த கீமோ போடாமல் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். Take it as foolish, just go அப்படின்னா அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குது? நம்மனா இங்கிலீஷ் படிக்கிறது நம்மளும் படிச்சு தான் சார் இருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு படிக்க தெரியாது. எங்கள் அம்மா நாங்கன்னா நாங்கள் அப்போ அந்த டைமில் விளையாட்டுக்கு நினச்சிக்கினேன். எனக்கு அப்போ இவ்வளோ பிரச்சனை ஆகும் எனக்கு தெரியாது. அப்பயே அந்த பிரச்சனை ஆயிருந்தா அப்பயே நாங்கள் சண்டை போட்டால் விட்டுருக்கவே மாட்டேனே. நாங்களும் எங்கள் ஃபேமிலியே போய் சண்டை போட்டிருப்போம்ல அந்த ஹாஸ்பிட்டல்லையே. எங்களுக்கு அப்போ இந்த மாதிரி தெரியாது. அந்த கீமோ போட்டு இந்த மாதிரி லங்ஸ் அஃபெக்ட் ஆகும் எங்களுக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி ஆகும்ட்டு. இவ்வளோ அஃபெக்ட் ஆகி நாங்கள் இந்த அவதி போனால் எங்களுக்கு தேவை கிடையாதுல்ல.
ஏற்கனவே அம்மாக்கு
இப்போ வரைக்கும் நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கங்கே கடன் வாங்கி கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர எங்களுக்கு யாருமே உதவி பண்ண யாரும் கிடையாது. இன்றைக்கி ஒரே இவ்வளோ பண்ணிட்டாங்க, இதே லங்ஸ் போய் தப்பாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஹாஸ்பிட்டல் ஒருத்தரும் எடுத்துக்க மாட்டாங்க. இதே கத்தி எத்தனை பேர் பண்ணிட்டான், அந்த பண்ணதுக்கோசம் இப்போ இவ்வளோ பேர் பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பண்ணுறாங்க. இப்போ எங்களுக்கோசம் யார் சார் வந்தாங்க?
இப்ப போலீஸ் வந்தப்ப என்ன பேசியிருந்தாங்க? என்ன சொன்னாங்க?
போலீஸ் வந்து எதுவுமே பேசல சார். போலீஸ் வந்தாங்க, அம்மா கிட்ட போய் ஒருத்தர் பேசிக்கிறாங்க போல. மூணு பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் எதுவுமே கிடையாது. நாங்கள் வீட்டில் அந்த மாதிரி பண்ணுற ஆளுங்களும் கிடையாது. நீங்கள் வந்து தேடி இருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க, வீட்டில் வந்து தேடுற போகிறோம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தேடி போகிற ஆளுங்க நம்மளும் கிடையாது. வந்து தேடி என்ன பண்ணட்டுமா, நம்ம ஃபைல் எடுத்துன்னு போயிட்டாங்க. இப்போ நைட்டு அம்மாவுக்கு எதனா ஒரு எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டல் எதனா கூட்டிட்டு போகிறோம், எல்லா ரிப்போர்ட் எடுத்துன்னு போயிட்டாங்க.
மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்போ இருக்க ரிப்போர்ட் கிடையாது எங்கள் அம்மா கிட்ட. ஒரு ரிப்போர்ட்டும் வீட்டில் இல்லை. எந்த ரிப்போர்ட் இருக்குது? இப்போ நாங்கள் எதனா ஹாஸ்பிட்டலுக்கு, இப்போ எங்கள் அம்மாவுக்கு இப்போ மூச்சு அடைக்குது, இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம், எமர்ஜென்சிக்கு ஜிஹெச் கூட்டிட்டு போகிறோம். எந்த ஜிஹெச் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க, எதுக்கோசம் வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் கேட்கும்போது ஃபைல் கேஸ் கேட்க மாட்டாங்களா? கேஸ் ஷீட் கேட்பாங்களா? அந்த கேஸ் ஷீட் கேட்கும்போது நாங்கள் எங்கே போகிறது? அந்த கேஸ் ஷீட்டுக்கு எல்லா கேஸ் ஷீட் எடுத்து போயிட்டாங்க. அப்போ நாங்கள் எங்கே போகிறது?
இப்ப அம்மாவோட மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா ஏற்கனவே உடல் அளவுல அவங்க ரொம்ப சோர்ந்து
அம்மாவால் இப்போ வரைக்கும் நம்பவே இல்லை. விக்னேஷ் இந்த மாதிரி பண்ணுவான்ட்டு எங்கள் அம்மா நம்பவே இல்லை. அவன் இந்த மாதிரி பண்ணுற ஆளும் கிடையவே கிடையாது. ஏன்னா அவன் பண்ணுற ச நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம் இந்த மாதிரிலாம் நாங்கள். ஏன்னா வீட்டிலேருந்து வெளில போவான், சாப்பிடுவான், வந்து படுப்பான். திருப்பி எங்கள் அம்மா கூட தான் பெட்டு மேலே படுப்பான், நாங்கள் கீழே படுப்போம், நான் வெளில படுப்போம். எங்கள் அம்மா கூட தான் படுக்கிற ஆளே அவன். வேறு எங்கேயுமே படுக்க மாட்டான், எங்கேயும் தூங்க மாட்டான். அவ்வளோ சீக்கிரத்தில் யார்கிட்டையும் பேசவும் மாட்டான். வாயை விட்டு சொந்தாரம் கிட்ட எதிர்க்கே தலையை கீழே குனிஞ்சு தான் வருவானே தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டான் அவன்.
உங்களுக்கு அந்த கோரிக்கைன்றது என்ன?
அவன் கோரிக்கை என்னன்னா, அவனுக்கு என் தேவை எங்கள் முதல் கிட்ட நம்ம கேட்கறது பார்த்தா முதல்ல எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும். ஃபஸ்ட்டு எங்கள் டாக்டருக்கு அவ்வளோ பேசுகிறாங்க, எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு காப்பாற்றணும். எங்கள் அம்மா காப்பாற்ற முடியுமா? முதல்வர் கிட்ட கேட்குறது அதுதான் நம்ம கேட்கறது தவிர வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் அண்ணன் பண்ணது தப்பு தான் நாங்கள் ஒத்துக்கிறோம், அவன் மேலே தப்பு இல்லைன்னு நாங்கள் சொல்ல, அவன் பண்ணது தப்பு தான். நாங்கள் வேறு என்ன பண்ண முடியும்? நீங்கள் அதுக்கேற்ற ஸ்டெப்பு நீங்கள் எடுங்க. எங்களுக்கு நீங்கள் காப்பாற்றி அவனும் விட்டாங்களே எங்களுக்கு நல்லாயிருக்கும். அவன் எதுவுமே தேவையில்லாமல் அவன் கொலை பண்ணுற ஆளும் கிடையாது, மாவு எதுவுமே கிடையாது. அவன் அந்த மாதிரி பண்ணுற ஆளும் கிடையாது. அவன் எவனுக்கோசம் எதுக்கோசம் பண்ணிக்கிறது அந்த மாதிரி ஆளும் கிடையாது. அவன் எங்கள் அம்மா கோசம் போயிட்டான். தாய் கோசம் யார் யார் யாரும் விட மாட்டாங்க சார். யாரும் எவனை சின்ன குழந்தை கோசம் விடாது, அம்மா தான் வேணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு எங்கள் அப்பா கூட எங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது. எனக்கு எங்கள் அம்மா தான் சார் பிடிக்கும். மூணு பேருக்குமே, அண்ணன் தம்பி மூணு பேருக்குமே எங்களுக்கு அம்மா தான் பிடிக்குமே தவிர வேறு யாருமே எங்களுக்கு பிடிக்காது.